வணக்கம், இது அலைஒலி தமிழ் ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக அலைஒலி தமிழ் ஊடகத்துடன் இணையுங்கள். அதே நேரத்தில் அலைஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மக்கள் தரும் ஆதரவு மக்களுக்கே. ஜென்ம அன்னதானம் வழங்கும் ஶ்ரீ ஆனந்த பவன். மக்கள் தரும் ஆதரவை மக்களுக்கு திருப்பி அளிப்பதில் தன்னுடைய பங்கு வகிக்கும் வகையில் பட்டர்வொர்த் அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலய திருவிழாவில் ஜென்ம அன்னதானம் வழங்குவதாக இந்திய உணவகமான ஶ்ரீ ஆனந்த பவன் உணவகத்தின் இயக்குனர் திரு வீரா அறிவித்தார்.
வணக்கம், என் பேர் வீரா. நம்ம ஆனந்தபவன் உணவகத்திலேருந்து இன்றைய பட்டர்வொர்த் மகா மாரியம்மன் தீமதிக்கு ஜென்ம அன் அன்னதானம் நம்ம வந்து வணங்கி வந்திருக்கோம் வருஷ வருஷமாக. இதே போல் நம்ம இந்த பட்டர்வொர்த் மகா மாரியம்மன் கோயிலுக்கு காலம் முழுதும் நம்ம வந்து அன்னதானம் வழங்குறதுக்கு எங்களோட உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து இதில் கலந்துருக்காங்க. அதே போல் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் பக்தர்கள் வந்து நம்மளோட அன்னதானத்தை இந்த கோயிலில் வந்து எடுத்துக்கொள்வார்கள்.
இந்து சமயத்தின் இந்நிகழ்வு கடந்த பல ஆண்டுகளாக பழைய துறைமுக சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தின் தீமிதி திருவிழா காலத்தில் வழக்கமாக இடம்பெறுகிறது. இவ்வழியில் ஶ்ரீ ஆனந்தபவன் உணவகம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி வருவதால் அந்த நேரத்தில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் உணவினை பெற்றுக் கொள்கின்றனர் என அவர் குறிப்பிட்டார். அன்னதானம் என்பது ஒரு முக்கியமான ஆன்மீக தானமாகும். இது பொதுவாக மக்களுக்கு உணவளிப்பதை நோக்கமாக கொண்டு நடத்தப்படுகிறது. வான்புகழ் வள்ளுவர் என்பவரின் சொல்லுக்கு ஏற்ப அன்னதானம் செய்பவர் அன்புடைமை யாக்கும் செய்தியால் பரிசும் பொதுப்பொருளும் விளங்குவதாக கூறப்படுகிறது. இந்த வரிசையில் நமது சமூகத்தில் அன்னதானம் செய்வது மக்களுக்கு உணவை பரிமாறும் சிறந்த வழி என கருதப்படுகிறது. திரு வி ஹரிகிருஷ்ணன், ஶ்ரீ ஆனந்த பவன் உணவகத்தின் செயல்முறை அதிகாரி கூறுகையில், இந்த செயலை தொடர்ந்தும் பட்டர்வொர்த் மாநகரில் செய்வதை உறுதிப்படுத்தினார். அவரின் கருத்து அடிப்படையில் இந்த வகையான அன்னதானத்தை அனைவருக்கும் வழங்குவதன் மூலம் சமூகத்திற்கான தொண்டு பணிகளை விரிவாக்கும் திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த அன்னதானம் மூலம் அனைவருக்கும் உணவு கொடுப்பது என்பது மனிதாபிமானத்தை மற்றும் கருணையை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது.
வணக்கம், நான் என் பேர் ஹரிகிருஷ்ணன். ஸ்ரீ ஆனந்தபவன் உணவகத்திலேருந்து இந்த பட்டுவட்டி முறைக்கு நாங்கள் ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம், ஜென்ம அன்னதானம்னு சொல்லுவாங்க. இது வந்து எட்டாவது வருஷம். ஓகே, அதே சமயத்தில் இங்கே வர பக்தர்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆனந்தபவன் கஸ்டமருக்கு மெயினாக ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க எங்களை ஆதரிக்கிற வாசி தான் நாங்கள் இந்த தொண்டெல்லாம் எங்களால் செய்ய முடியுது. அதனால் எல்லா பட்டுவட்டு எல்லா ஆனந்தபவன் உள்ள கஸ்டமருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you.